கோவில்பட்டி ஸ்ரீ வேம்படி சுடலை மாடசாமி திருக்கோவில் மாசி மகா கொடை விழாவினை முன்னிட்டு குருபூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான கடம்பூர் செ. ராஜூ கலந்து கொண்டார். கோவில்பட்டி புது கிராமத்தில் இல்லத்து பிள்ளைமார் இளைஞர் சமூக சங்கத்திற்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ வேம்படி சுடலை மாடசாமி திருக்கோவில் மாசி மகா கொடை விழா கடந்த பதினாலாம் தேதி கால்கோள் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான குருபூஜை மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதையொட்டி ஸ்ரீ வேம்படி சுடலமாடசாமி மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு சிறப்பு அலங்கார தீபாரதனை மற்றும் பூஜைகள் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான கடம்பூர் செ. ராஜூ உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நடைபெற்ற அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியையும் முன்னாள் அமைச்சர் கடம்பூர் செ. ராஜூ தொடங்கி வைத்தார். இதில் அதிமுக வடக்கு மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், முன்னாள் நகர்மன்ற துணைத் தலைவர் ராமர், அதிமுக நகர செயலாளர் விஜயபாண்டியன், நகர்மன்ற உறுப்பினர்கள் கவியரசன், சண்முகவேல், கோவில்பட்டி பால் கூட்டுறவு சொசைட்டி சங்க தலைவர் தாமோதரன், அதிமுக நிர்வாகிகள் போடுசாமி, ஆபிரகாம் ஐயாத்துரை, பழனிக்குமார் மற்றும் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் மகேஷ்பாலா, நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.